Pandian ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெயிலுக்கு வரைக்கும்லாம் போவாங்கன்றது நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. சச் அ ஷாக்கிங் ப்ரொமோ தான் இது வந்து. ஆ அதாச்சும் செஞ்ச தப்புக்கு நம்ம எவ்வளோ தண்டனை அனுபவித்தாலும் அது ஓகே ஓகே நம்ம செஞ்சோன்ற ஒரு இதில் பண்ணலாம். செய்யாத தப்புக்கு ம் இவ்வளோ தண்டனை அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் நினச்சி பார்த்தா. அதே மாதிரி தங்கமயில் பார்த்திங்கன்னா, ஸோ அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டதால தான் அவங்க லைஃப்பில் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது, போகுது இல்லைங்களா? ஸோ திருப்பியும் வந்து அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லு, அவங்க என்னை கொடுமை பார்த்தாங்க ஆமான்னு சொல்லு, வரதட்சணை கேட்டாங்களா ஆமான்னு சொல்லுன்னு சொல்லும்போது அவங்களும் வந்து ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்து இன்னும் ஹையாக. இப்போது மட்டும் என்ன, போலீஸில் அவங்க ஜெயிலுக்கு வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ தங்கமயில் வந்து ஓகே சேர்ந்து வாழலாம்னு சொல்லும்போது சரவணன் ஓகேவா சொல்ல போகிறான்? இன்னுமே வந்து கோவம் ஹை தானே ஆகுது. ஸோ அதை வந்து தங்கமயில் வந்து யோசிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி மீனாக்கும் ராஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை வந்து தெரியும், இந்த மாதிரி தங்கமயிலோட நகை விஷயம் பற்றி. ஸோ எல்லாம் டூப்ளிகேட் அப்படின்ட்டு. அதை வந்து ஏன் வந்து இங்கே சொல்லலை? மீனா வந்து சொல்லுவாங்க தான் நினச்சேன். நான் எப்படி நினச்சேன்னா, அந்த ஸ்டேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போவே மீனா அந்த உண்மை சொல்லி மீனா ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சி எல்லோரும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் ஜெயில் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதே மாதிரி கோமதியாக இருக்கட்டும், பாண்டியனாக இருக்கட்டும், நாங்கள் இதை பண்ணல நாங்கள் இதை பண்ணல மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர வீட்டில் நடந்த விஷயம் தங்கமயில் எவ்வளோ ஏமாற்றிருக்காங்க, அவங்க குடும்பம் எவ்வளோ ஏமாற்றிருக்காங்கன்றத எதுக்கு வந்து போலீஸ்கிட்ட சொல்லலை? சும்மாவாச்சும் சொல்லலாம், அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ அப்படியே சொல்லியிருக்கலாம். அதை ஏன் சொல்லலைன்னு தெரில. கோமதி அண்ட் பாண்டியனை ஜெயிலில் போட்டது கூட எனக்கு பெருசாக வந்து மனசு கஷ்டமாகல. கதிர் தானே ராஜோட ஹஸ்பண்டு, அவங்கள ஏன்டா போட்டிங்க? அப்புறம் சரவணனு, ஆ அவங்கள போட்டது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கதிர் என்னடா பண்ண, இந்த விஷயத்துக்கும் அவனுக்கும் ஒரு துளி கூட சம்மந்தம் கிடையாது. என்னவோ சரி ஓகே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.